ஆதாரங்களோடு அண்ணாமலை செய்த சம்பவம்! முதல்வர் ஸ்டாலினுக்கு செக்! இனி வாய் திறப்பீங்க? பாரத பிரதமர் மோடி அவர்களின் தலைமையிலான மூன்றாவது ஆட்சியின் முதலாவது பட்ஜெட் நேற்று தாக்கல் செய்யப்பட்டது. தொடர்ந்து ஏழாவது முறையாக nirmalasitharaman பட்ஜெட்டை தாக்கல் செய்தார். இந்த பட்ஜெட் குறித்து தமிழக முதல்வர், காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை உள்ளிட்டோர் விமர்சனம் செய்தார்கள். இந்த நிலையில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தமிழக முதல்வர் ஸ்டாலினின் விமர்சனத்திற்கு ஆதாரங்களோடு பதிலடி தந்துள்ளார். இனி பட்ஜெட் குறித்து திமுகவினர், காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் பேச முடியாதபடி பதிலடி தந்துள்ளார். பட்ஜெட் குறித்து பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கூறியிருப்பதாவது: கடந்த இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு வரை காங்கிரஸ் ஆட்சியில் தாக்கலான பட்ஜெட்டில் ஆறு ஆண்டுகள் தமிழகத்தின் பெயர் இடம்பெறவில்லை. அந்த ஆறு ஆண்டுகளும் மத்திய அரசு தமிழகத்துக்கு எந்தெந்த திட்டங்களும் வழங்கவில்லை என்று முதல்வர் ஸ்டாலின் கூறுவாரா? ஏழை எளிய மக்கள், பெண்கள், இளைஞர்கள், விவசாயிகள் என அனைத்து தரப்பினரும் பயனடையும்படி வெகு சிறப்பானதாக அமைந்துள்ள இந்த நிதிநிலை அறிக்கையில் தமிழகம் என்ற பெயர் இடம்பெறவில்லை என்று காரணம் கூறி அனைத்து மாநில முதல்வர்களும் பங்கேற்கும் நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணிக்க உள்ளதாக தமிழக முதல்வர் ஸ்டாலின் சொல்லியிருப்பது நகைப்புக்குரியது. நிதிநிலை அறிக்கை உரையில் பெயர் குறிப்பிடப்பட்டுள்ள மாநிலங்களுக்கான நலத்திட்டங்களை தவிர பிற மாநிலங்களுக்கு எந்த நலத்திட்டங்களும் கிடைக்கப் பெறாது என்ற தோற்றத்தை ஏற்படுத்த முதல்வர் ஸ்டாலின் முயற்சிக்கிறார். திமுக மத்தியில் காங்கிரஸ் கட்சியுடன் கடந்த இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு வரை பத்து ஆண்டுகள் கூட்டணியில் இருந்தபோது தாக்கல் செய்யப்பட்ட நிதிநிலை அறிக்கைகளில் ஆறு ஆண்டுகள் தமிழகத்தின் பெயர் இடம்பெறவில்லை. அந்த ஆறு ஆண்டுகளும் காங்கிரஸ் திமுக கூட்டணியிலான மத்திய அரசு தமிழகத்துக்கு எந்தெந்த திட்டங்களும் வழங்கவில்லை என்று கூறுவாரா? திமுக காங்கிரஸ் கட்சியின் கூட்டணி ஆட்சியில் இருந்தபோது அறிவிக்கப்படவில்லை என்பது முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியுமா? மாநிலங்களின் நலனுக்காக மத்திய அரசுடன் நடைபெறும் கூட்டங்களில் கலந்து கொண்டு தமிழகத்தின் தேவைகளை எடுத்துக் கூறி நலத்திட்டங்களை பெறுவதை விட்டுவிட்டு கூட்டத்தை புறக்கணிக்கிறோம் என்று நாடகமாடி யாரை ஏமாற்ற முயற்சிக்கிறார் முதல்வர்? பிரதமர் மோடி அரசு கடந்த இரண்டாயிரத்து பதினான்கு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை பத்து ஆண்டுகளில் நிதிநிலை அறிக்கையின் மூலமாக தமிழகத்திற்கு வழங்கிய நலத்திட்டங்களில் பத்தில் ஒரு பங்கு கூட திமுக காங்கிரஸ் கட்சியின் கூட்டணி ஆட்சியில் இருந்தபோது அறிவிக்கப்படவில்லை என்பது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியுமா? தொகுதியின் தேவைகள் குறித்து பாராளுமன்றத்தில் பேச தேர்ந்தெடுக்கப்பட்ட திமுக பாராளுமன்ற உறுப்பினர்கள் கடந்த ஐந்து ஆண்டுகளில் பாராளுமன்றத்தில் தங்கள் தொகுதி சார்ந்த பிரச்சினைகள் குறித்து பேசவே இல்லை என்பதுதான் உண்மை. தற்போது முதலமைச்சர்கள் கூட்டத்தையும் புறக்கணிக்க முடிவு செய்தால் பாதிக்கப்படுவது தமிழக மக்களே. முதல்வர் ஸ்டாலின் ஒருநாள் விளம்பரத்துக்காக இதுபோன்ற வீண் நாடகங்களை அரங்கேற்றுவதை நிறுத்திவிட்டு தமிழகத்தின் நலனை முன்னிறுத்தி ஆக்கப்பூர்வமான அரசியலை முன்னெடுக்க வேண்டும் என்று அண்ணாமலை தெரிவித்துள்ளார்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.